அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாறுதல் செய்யும் திட்டம் முழுமையாக அமலுக்கு வருகிறது என்று வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கான விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோ நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டம் என்றையிலிருந்து அறிமுகமாகிறதுனா அமலுக்கு வருகிறது என்றால் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல். அப்போ ஆல்ரெடி இந்த திட்டம் இருக்குதானா? ஆல்ரெடி இந்த திட்டம் இருக்குது. அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுகிறதாண்டா இது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ இப்போ வந்து அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டமானது முழுமையாக அமலுக்கு வரும் என்று வருவாய்த்துறை அதிகாரி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதை நம்ம முழுமையாக என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதல் விவகாரங்களில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து வருகிறது. பத்திரப்பதிவு செய்த கையோடு பட்டாக்களை ஆன்லைனில் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. இதன்படி ஒரு நிலத்தை அல்லது வீட்டை கிரயம் செய்து கையோடு பட்டா மாறுதல் செய்யப்படும். அதாவது இதற்கு முன்னாடிலாம் வந்து நீங்கள் ஒரு பட்டா ஒரு இடத்த லேண்ட் ரெஜிஸ்டர் கிரயம் பண்ணுறீங்கன்னா கிரயம் பண்ண பிறகு யார் பேரில் இருக்குதோ அவரு அவர் பேர்லேருந்து நீங்கள் வந்து உங்களுடைய யார் வாங்குறாங்களோ அவங்களுடைய நேமுக்கு ட்ரா பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணனா அது ஒரு எளிதான காரியம் அல்ல. இப்போ வந்து இதை வந்து கம்ப்யூட்டரைஸ்டாக ஆக்கியிருக்காங்க. இதே போல் பத்திரப்பதிவில் கட்டணங்கள் மாற்றியமைக்கப்பட்டன. என்னன்னா, அடுக்குமாடி சொத்துக்களை வாங்குபவருக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்காக அதிலும் முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட்டன. இப்போ இதுலேயும் வந்து பத்திரப்பதிவிலையும் கட்டணங்களை வந்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது கிரைய பதிவை ஏதேனும் ஒரு காரணத்திற்காக ரத்து செய்தால் அதனால் சொத்து உரிமையில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்றே இருந்தது. இதனால் புதிதாக ஒன்பது சதவீதம் கட்டணம் செலுத்தி பத்திரப்பதிவு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. இந்நிலையில் கிரையப்பதிவை ஏதேனும் ஒரு காரணத்திற்காக நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா அதற்கு வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்திவிட்டாலே போதும். பழையபடி பத்திரம் யார் பெயரில் இருந்ததோ அவருக்கே உரிமை சென்று விடும். இப்படி பல்வேறு மா மற்ற மாற்றங்களை செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாட்டில் வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பொதுமக்களுக்கு நிறைய நன்மைகள் உள்ளது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் கிரயம் கொடுப்பவருக்கும் கிரயம் பெறுபவருக்கும் எஸ்எம்எஸ் வாயிலாக அனுப்பப்படும். இந்த பட்டா மாற்றும் போது அதில் வர தகவல்கள் எல்லாமே வந்து கிரயம் வாங்குறவங்களுக்கும் கிரயம் கொடுக்குறவங்களுக்கும் எஸ்எம்எஸ் வாயிலாக குறுஞ்செய்தி அனுப்பப்படும் என்று சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யும் பொழுது செய்யும் சொத்து விவரங்களில் அடிப்படையில் தான் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாறுதல் நடைபெறப் போகிறது. இதன் மூலம் ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு பட்டா கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு பட்டாவானது உங்களுடைய பேரில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். இந்த புதிய நடைமுறையின்படி வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் இது தொடர்பான தகவல்களை பதிவுத்துறையே வருவாய்த்துறைக்கு தெரிவிக்க தெரிவித்து விடும். பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையிலேயே பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது தானியங்கி முறையிலும் பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையிலேயே பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காலதாமதமின்றி பட்டா கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது பற்றி அதிகாரிகள் கூறும்போது, பதிவுத்துறை தலைவரின் அறிவுரையின்படி நூறு சதவீதம் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்திட வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை செயல்படுத்த பதிவு பத்திரப்பதிவுக்கு பின்பு இணைய வழியிலேயே மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்களை அனைத்து சம்பந்தப்பட்ட நில அலுவலர், அதாவது கிராம நிர்வாக அலுவலர், we tahsildar, surveyor, V A O இருக்காங்க இல்லையா, அவங்க ஆகியோரிடம் இருந்து குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் வாயிலாக கிரயம் கொடுப்பவர் கிரயம் வாங்குபவருக்கு தெரிவிக்கப்பட உள்ளோம் என்று தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கிளைய கிரயங்களில் பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட உடனே பட்டா மாற்றம் தானியங்கியாக மேற்கொள்ளப்படும். எனவே கிரயம் பெறுபவர் துரிதமான பட்டா மாறுதல் சேவையை பெற தங்கள் செல்போன் எண் மற்றும் ஆதார் எண்ணை இதற்கு வழங்க வேண்டும். அதாவது யார் வாங்குறீங்களோ, ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் கிரயம் செய்கிறீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரு ப்ளஸ் வந்து உங்களுடைய ஆதார் நம் நம்பரை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக கொடுங்க. எந்த ஒரு ஆதார் கார்டு நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த ஆதார் கார்டில் உங்களுடைய மொபைல் நம்பர் இணைச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தான் குறுஞ்செய்தி அது அனுப்புவாங்க. அதே போல் ஒரு ஆதார் எண்ணில் வந்து ஒரு மொபைல் நம்பர் கனெக்ட் பண்ணியிருந்தால் தான் இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதே போல் இதன் காரணமாக பத்திரப்பதிவுக்கான ஆவண தயாரிப்பின் போது சில விவரங்களை சரிபார்த்து கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. எனவே கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் பட்டா இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ள வேண்டும். கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்து விவரமும் அளவுகளும் நான்கெல்லைகளும் வருவாய்த்துறை நடப்பு சான்றுகளுடன் ஒத்திருப்பதை உறுதி செய்து கொண்டு அதன்படி ஆவணம் தயாரிக்க வேண்டும். முன் ஆவண சொத்து இதர விவரங்களை சரிபார்த்து பத்திர ஆவணம் தயாரிக்க வேண்டும். குறிப்பாக சொத்து வரியின் கட்டண ரசீது, தண்ணீர் வரி ரசீது வரி விதிப்பு பெயர்களை சரிபார்த்து ஆவணம் தயாரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறாங்க. அதே போல் இறந்தவர் பெயரில் பட்டா இருந்ததுன்னா பட்டாவின் வாரிசுகள் பெயரை சேர்ந்த பின் சேர்த்த ஆவணம் பின் ஆவணம் கண்டிப்பாக தயாரிக்க வேண்டும். கூட்டு பட்டாவாக இருந்தால் தனிப்பட்டாவாக மாற்றிய பின் ஆவணம் தயாரிக்க வேண்டும். இந்த விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை நில அலுவலர், சர்வேயர், விஏஓ, தாசில்தார் அவங்கெல்லாம் வந்து உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இவ்வாறு அதிகாரிகள் கூறுவார் கூறியுள்ளார்கள். இதன் நடைமுறையில் காரணமாக விஏஓ, நில அலுவலர், தாசில்தார் என யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது என தெரிய வருகிறது. இது மூலயமா நீங்கள் வந்து ஒரு பட்டாவை வந்து நே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், மணி சென்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அலைச்ச நிறைய அலைச்சல் அலைய வேண்டியது இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து இந்த கம்ப்யூட்டரைஸ்டாக ஆக்கினதால ஒரு லேண்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா அது பட்டா மாறுதல் வந்து கம்ப்யூட்டரைஸ்டாக ஆட்டோமேட்டிக்காகவே இது மாறுதுன்னா எந்த ஒரு அலைச்சலும் இல்லாத எந்த ஒரு மணி ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது என்று இந்த அறிவிப்பில் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நன்மையா இல்லை தீமையான்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.